Raju Jeyamohan நடிச்சு சமீபத்துல வந்த Bun Butter Jam படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. அது ஒரு ஜாலியான படம்தான். ராஜுவும் அவரோட நண்பர்களும் காதலிகளும்னு அவங்க வாழ்க்கையை சுத்தி தான் கதை போகுது. பசங்களோட மனசுல என்ன ஓடுது, பெற்றோர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு ரெண்டு பக்கத்தையும் சமநிலையில காமிச்சிருக்காங்க. காதல், ஃப்ரெண்ட்ஷிப், குடும்ப சென்டிமெண்ட், கல்யாணம்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. Raju Jeyamohan ஹீரோவா அறிமுகமாகியிருக்காரு. சில இடங்கள்ல ரொம்ப இயல்பா நடிச்சிருந்தாலும் சில இடங்கள்ல கொஞ்சம் செயற்கையா தெரிஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அவரோட காமெடி டைமிங் நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. பவ்யா, ஆதியா ரெண்டு பேரும் ஹீரோயின்கள். Saranya Ponvannan, Devadarshini, Charlie, மைக்கேல்னு அனுபவமான நடிகர்களும் படத்துல இருக்காங்க. விக்ராந்தோட சின்ன ரோல் படத்துக்கு நல்ல பலம் சேர்த்திருக்குன்னு சொல்லணும். Raghav Mirdath தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. இப்போ இருக்கிற பசங்க எப்படி ஜாலியா இருக்காங்கன்னு நல்லா காமிச்சிருக்காரு. திரைக்கதை சில இடங்கள்ல வேகமா போகுது, சில இடங்கள்ல கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருக்கு. சில லாஜிக் விஷயங்கள்ல மிஸ் ஆகி இருக்குன்னு சிலர் சொல்றாங்க. Nivas K Prasanna இசையில பாடல்கள் கேட்க நல்லா இருக்கு. பின்னணி இசையும் படத்துக்கு ஓரளவுக்கு பொருந்தி இருக்கு. மொத்தமா சொல்லணும்னா Bun Butter Jam ஒரு கலர்ஃபுல்லான காமெடி கலந்த காதல் படம். லாஜிக்கெல்லாம் பார்க்காம ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வாட்டி தேட்டருக்கு போய் பார்த்துட்டு வரலாம். முக்கியமா இப்போ இருக்கிற ஜென்செட் பசங்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் படம் ரொம்பவே பிடிக்கும். ப்ளூ சட்டை மாறன் இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, அவர் இந்த படமே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. படத்துல சீரியஸ் விஷயங்களே இல்லைன்னு சொல்லிட்டு எல்கேஜி பிள்ளைகளுக்கு சீட்டுக்காக அலையற மாதிரி அலையறாங்கன்னு படத்தோட சில காட்சிகளை கலாச்சிருக்காரு. இது ஒரு கில்மா படமான்னு கூட கேள்வி எழுப்பியிருக்காரு. அவரோட விமர்சனத்துல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த படம் ஒரு பழைய காதல் கதைய அதே பழைய ஸ்டைல்ல மறுபடியும் எடுத்திருக்காங்கன்னு ரொம்பவே செயற்கையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. படத்துல ஒரு வலுவான கதைக்களமோ அல்லது ஆழமான உணர்வுகளோ இல்லைங்கிறது தான் அவரோட முக்கிய கருத்தா இருக்கு.